ஹாய் விவாஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஹோட்டல் ஸ்டைலில் பெப்பர் சிக்கன் மசாலா தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து நான் சிக்கனை நல்லா உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவி ப வே கழுவி நான் வச்சுருக்கேன். இதுக்கு போட வேண்டிய மசாலா வந்து மல்லித்தூள், மிளகாத்தூள், ஜீரகத்தூள் மட்டும்தான். ஃபைனலாக போடுறதுக்கு நான் மிளகுத்தூள் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதோடு நாங்கள் ஹோட்டல் ஸ்டைல் அந்த டேஸ்ட் வரத்துக்காக நான் வெங்காயம், அதுக்கப்புறம் குடமிளகா, கருவேப்பிலை, இதோட சில்லி சாஸ், சோயா சாஸ் இதை மட்டும்தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். குடமிளகா வந்து இந்த மாதிரி பெருசு பெருசாக நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி வெங்காயமும் இந்த மாதிரி பெரிய சைஸில் தான் நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த ஹோட்டல் டேஸ்ட்டு கிடைக்கும். ஃபஸ்ட்டு வந்து வானலியில் வந்து நான் சிக்கனை போட்டுறேன். சிக்கனை போட்ட சிக்கனை வந்து நல்லா வதக்கி விட்டு இதோட நாங்கள் உப்பு போட்டு கொஞ்ச நேரம் மூடி பாயில் பண்ணி வச்சுட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து நான் சொன்ன மசாலாலாம் அதில் சேர்த்துக்கலாம். எல்லா மசாலாவும் சேர்த்து நல்லா கலந்து லிட்டை போட்டு மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டா தான் உங்களுக்கு நல்லா வேகும். வெந்ததுக்கப்புறமா லிட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தா பாதி அளவு வெந்திருக்கு. பாதி அளவு வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் கலக்கி விட்டு வேகட்டும். நல்லா பா பாருங்கள், சூப்பராக நல்லா வெந்துருச்சு. இந்த நேரத்தில் நீங்கள் கடைசி நேரத்தில் தான் நீங்கள் இந்த கேப்சிகமும் வெங்காயமும் போடணும். அப்போ தான் அது கேப்சிகம் வந்து ரொம்ப வேகாமல் இருக்கணும். ரொம்ப வெந்துருச்சுன்னா உங்களுக்கு வந்து கேப்சிகத்தில் இருக்கிற ஒரு ஸ்மெல் வந்து இந்த சிக்கனை வந்து கெடுத்துரும். அதனால் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் தான் கடைசியில் தான் கேப்சிகம் சேர்க்கணும். சிக்கன் கூட நல்லா வெந்துடணும். அதுக்கப்புறம் நாங்கள் இப்போ பாருங்கள், வெங்காயம் வதக்குனதுக்கப்புறம் கேப்சிகம் போட்டுக்கலாம். பே கேப்சிகம் போட்டு அதை நல்லா வதங்கட்டும். ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை லைக் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ பாருங்கள், கேப்சிகம் இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இந்த நேரத்தில் சில்லி சாஸ் சேர்த்துருவோம், சோயா சாஸ் சேர்த்துருவோம். இது வந்து அந்த ஹோட்டலோட டேஸ்ட்டு வரத்துக்காக தான் நான் இப்படி பண்ணுறேன். எப்போவுமே நான் வெளியில் உள்ள பொருளை ஜாஸ்தி யூஸ் பண்ண மாட்டேன். பிள்ளைங்களுக்கு ஹைஜீனிக்காக இருக்கணுங்கிறனால எப்போயாவது ஒரு நாள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது வீட்டில் மனசு திருப்திக்காக தான் இந்த மாதிரி பண்ணி கொடுக்கறது. மற்றபடி அடிக்கடி நான் இந்த மாதிரி யூஸ் பண்ண மாட்டேன். சாஸ் எல்லாம் நாங்களே வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண சாஸ் கூட போடலாம். நீங்கள் இதே மெத்தடில் பண்ணி பாருங்கள், அதே ஹோட்டல் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சூப்பரான சுவையான பெப்பர் சிக்கன் மசாலா ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாட்டே ஆனதுக்கப்புறம் ஃபைனலாக பெப்பர் தூவி இறக்கணும்னா சுவையான பெப்பர் சிக்கன் மசாலா ஹோட்டல் ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டை இதே பரி பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு கொடுங்க, பெரியவங்களுக்கு கொடுங்க. ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்களா தான் மறக்காமல் லைக் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பரான சுவையான ஹோட்டல் ஸ்டைல் சிக்கன் ரெடி. நன்றி, வணக்கம்.